வணக்கம். ஸோ இன்றைக்கு ஃப்ராங்க்ஃபர்ட் ஜெர்மனிலேருந்து பாய் பாய், ஜெர்மனிலேருந்து வலிக்கிட்டு ஆம், இப்போது நான் அஹ், வந்திருக்கிறது வந்து ஆம், ஆ, இந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து திருப்பி மறுபடியும் FRANCE பார்டருக்கு, FRANCE Switzerland பார்டருக்கு இன்னொரு தேர்ட்டி மினிட்ஸில் அடுத்த ட்ரெயினை பிடிக்க வேணும். ஆ, நான் ஃப்ராங்க்ஃபர்ட் ஜெர்மனிலேருந்து வலிக்கிட்டு ஸ்ட்ரெஸ்பர்க்குக்கு போய் கொண்டிருக்கேன். ஸோ ஸ்ட்ரெஸ்பர்க்கு போகிறதுல இடையில மொன்ஸ்பர்க் அல்லது ஒஃபன்பர்க், அந்த பேரை எக்ஸாக்டாக ஞாபகம் இல்லை. அந்த ரயில்வே ஸ்டேஷனில் தான் இறங்கி இருக்கிறேன். ஹாய், அந்த ரயில்வே ஸ்டேஷனில் தான் இறங்கியிருக்கேன். ஸோ நான் நான் வந்து இதுக்குள்ளால வெளியால் போய் திருப்பி அந்த மூன்றாவது பிளாட்ஃபார்ம், அங்கால இருக்கிற பிளாட்ஃபார்முக்கு போகணும். குறுக்கால ரங்கியெல்லாம் ஓடையிலாது. ஸோ இது வந்து ஸ்ரீலங்கா ஏர்போர்ட்ஸை விட ஃபார் பெட்டர். ஸோ நான் இதில் இறங்கி அடுத்தது மூன்றாவது லைனுக்கு போகணும். ஸோ இதில் இறங்கி கீழே டனல் இருக்கும். டனலை இறங்கி அஹ், அடுத்த இதை எடுத்து அங்கால போகணும். ஸோ கோயிங். ஓகே, இதில் சூட்கேஸை தூக்கிட்டு தான் போகணும். Suitcase is very heavy. Let's see. Wait, இதால் ஸ்டெப்ஸால் இறங்க தேவையில்லை. எக்ஸ்கியூஸ் மீ, ஸ்டெப்ஸால் இறங்க தேவையில்லை. அங்கே லிஃப்ட் இருக்கு. I saw the lift. இது வந்து ஒஃபன்பர்க்கோ அப்படி ஏதோ ஒரு பேர் இந்த இடத்துக்கு. சரியாக பார்க்க நான் பார்க்க Offenburg, yes, it's called Offenburg. அங்கே இருக்குது அதில் பேர் போர்டில். ஸோ ஒஃபன்பர்க்கில் இறங்கி இதான் ஒஃபன்பர்க் ரயில்வே ஸ்டேஷன். இப்போ நான் நினைக்கிறேன் FRANCE பார்டருக்குள்ளுக்குள்ளே வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். ஜெர்மனிலேருந்து ஃப்ரான்ஸுக்கு வந்துட்டேன். இங்கே ஒவ்வொரு கண்ட்ரிக்குள்ளேயும் சிம்பிளாக போகலாம். செங்கன் கண்ட்ரீஸ் எல்லா கண்ட்ரிக்கும். இங்கே மழை பெய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டு கொஞ்சம் குளிர். ஸோ இதான் அந்த ஒஃபன்பர்க் ரயில்வே ஸ்டேஷன். உள்ளுக்குள்ளே ட்ரெயினுக்கு எல்லாரும் ஓடுவாங்க. Let's see அதில் லிஃப்ட் இருக்காண்டு. லிஃப்ட் இருந்தால் easy. Ah okay, here's a lift. அதுக்குள்ள போய் நீங்கள் வெயிட் பண்ணீங்கண்டா the lift will come. இதில் ஒரு ப்ரெஸ். வெயிட், வேறு ட்ரெயின் போகுது. பயங்கர ஸ்பீடாக சத்தம் கேட்கும். So here's come here comes the lift. லிஃப்ட்டில் மேலே வந்துட்டேன்.
Bahnsteig, Gleis drei und vier, Türe öffnet.
இதால் வெளியே போகணும். Getting out. Okay, so ஒஃபன்பர்க்குக்கு வந்தாச்சு.
இதுதான் இந்த ரயில்வே ஸ்டேஷன். ஸோ இங்கே தான் I'm waiting for the train. இன்றைக்கு வந்து கேஷுவல் ட்ரெஸ் அல்ல, இன்றைக்கு formal dress, tie and coat coat inside. So இன்றைக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரை வந்து ஸ்ட்ரெஸ்பர்க்கில் மீட் பண்ண போகிறேன். இன்றைக்கு ஆஹ், ஒரு எம்பி ஒரு ஆளை மீட் பண்ண போகிறேன். ஸோ அதுக்காக தான் இந்த ட்ராவலிங். இதுதான் நான் நிற்கிற ரயில்வே ஸ்டேஷன். இன்றைக்கு வந்து ஆஹ், பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருடைய மீட்டிங் ஒன்று இருக்கிறது. ஓகே, ஸோ இன்றைக்கு வந்து ஃபோமல்ல பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இன்றைக்கு வந்து ஃபோமலில் நிற்கிறேன். நான் ஃபோமலில் நிற்கிறேன்னு சொல்லி கோட்டோடு நிற்கலாது, குளிருது பயங்கரமாக. ஸோ here we go. Hi, வணக்கம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. ஆஹ், இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஆஹ், எத்தனாம் தேதி? இருபதாம் தேதி நினைக்கிறேன். ஆஹ், அனைவருக்கும் இனிய ஆஹ், தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஆஹ், தீபாவளி கொண்டாட எனக்கு ஒருத்தருமே இல்லை, இங்கே தனித்தனியாக தான் நிற்கிறேன். ஸோ அனைவருக்கும் ஆஹ், இனிய தா தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினம் வந்து ஆஹ், ஜெர்மன்ல இருந்து வெளிக்கிட்டு ஆஹ், பிரான்ஸுண்ட ஸ்ட்ரெஸ்பர்க் என்ற இடத்துக்கு போய் கொண்டிருக்கேன். ஸோ ஸ்ட்ரெ ஸ்ட்ரெஸ்பர்க்கில் வந்து இன்றைக்கு இருபது இருபத்தொன்று மட்டும் நிற்பேன். இன்றைக்கு நைட்டும் இருபதாம் தேதி இருபத்தோராம் தேதி நைட் நிற்பேன். இருபத்தி ரெண்டாம் தேதி காலமே நோர்வேக்கு வலிக்கிறேன். ஸோ யாராவது பார்க்க விரும்பினாக்கள் வந்து பார்க்கலாம். ஸோ நானும் அஹ், இந்த வீடியோவை கஷ்டப்பட்டு எடுப்ப மட்டும் பார்க்குறேன், பேக் அதில் வச்சுட்டு. அஹ், இன்றைக்கு அஹ், நான் நிற்கிறது வந்து உங்களுக்கு தெரியும் சொல்லியிருக்கேன், ஸ்ட்ரெஸ்பர்கில், சாரி, இப்போ நிற்கிறது ஓஃபன்பர்க்கில். இன்னும் கிட்டத்தட்ட அஹ், பன்னெண்டு முப்பத்தி நாலுக்கு இங்கே இறங்கினான். நான் நினைக்கிறேன் அஹ், இன்னொரு ஃபைவ் மினிட்ஸில், ஃபைவ் டு டென் மினிட்ஸில் அடுத்த ட்ரெயின் வரும். ஸோ ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். அஹ், இன்றைக்கு ஒரு ஃபார்மல் ட்ரெஸ் இப்போ குளிருக்கு போட்டிருக்கேன். அதுக்குள்ளுக்குள்ளே ஃபார்மல் கோட் அண்ட் டை, அதுக்கு பிறகு கழுத்தில் ஒரு ஸ்கொலர். ஸோ இன்றைக்கு வந்து நாங்கள் எங்கே போக போகிறோம் என்று சொன்னால், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருடைய சந்திப்பு ஒன்று இருக்கிறது. எம்பி ஒரு ஆள் வந்து மீட் பண்ண சொ- வர சொல்லியிருக்கார். யூரோப்பியன் பாராளுமன்றத்தைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் ஆஹ் வர சொல்லியிருக்கிறார். ஆஹ் எங்களுடைய அரசியல் விடயம் தொடர்பாக நான் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாரை வர சந்திக்கிறேன் என்கின்ற விடயங்களை கொஞ்சம் ஆஹ், நான் சீக்கிரட்டாக தான் வச்சிருக்கிறதுக்கு ஆ- ஆசைப்படுறேன். ஸோ அது யார் என்ன சந்திக்கிறேன்னு சில நேரங்களில் மோப்பத்தாங்களில் போடுவேன். ஆனால் பல நேரங்களில் நான் அதை தவிர்க்கிறேன். நன்றி. ஓகே, ஒரு இது ஒன்று வேண்டினால் பெட்டர் போல் இருக்கிறது. எது? ஆம், அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வேண்டினா பெட்டர் போல் இருக்கிறது. ஸ்டாண்ட் இல்லாமல் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது வீடியோ எடுக்கிறது, கையில் வச்சது கஷ்டமாக இருக்குது. இந்த வீடியோ மகன் பார்த்தா சந்தோஷப்படுவார். அவருக்கு ட்ரெயின் பைத்தியம். நான் நினைக்கிறேன் ஜெர்மனியிலேருந்து வருது போல் இருக்கு. ட்ரெயின் பைத்தியம். இந்த மற்ற ட்ரெயினும் வலிக்கிடுது இங்கேருந்து. I hope ட்ரெயினை மிஸ் பண்ணல நினைக்கிறேன். நான் புள்ளியான ட்ரெயினை காண்டி வெயிட் பண்ணல நினைக்கிறேன். மூன்றாவது பிளாட்ஃபார்ம். ஸோ மூன்றாவது பிளாட்ஃபார்ம்ல இருந்து அது நான் வந்த ட்ரெயினா இல்லை, நான் வந்தது முதலாவது பிளாட்ஃபார்மில், இது ரெண்டாவது. ஸோ இங்கே வந்து சரியாக சரியாக டெவலப் ஆகிருக்கு. நான் வந்த ட்ரெயின் வந்து அங்கே நிற்கிறது, அங்கால நிற்கிறது, அங்கால நிற்கிது, தொங்கல் அந்த நிற்கிது, அங்கே நிற்கிறது. ஓகே, ஸோ இதுதான் வந்து ஒஃபன்பர்க். அடுத்தது ஸ்ட்ரெஸ்பர்க்கு போகிறேன். இப்போ ஆக்கள் குளர்றது கொஞ்சம் குறைஞ்சிட்டேன்னு நினைக்கிறேன். நான் நான் ஆகவே அதை கணக்கெடுக்க விடுவோம்னு பார்க்குறேன். சில நேரங்களில் சில பேருக்கு பதில் சொல்ல போய்க்கல, அது நான் அப்படி மறந்து கன பேருக்கும் தாக்கக்கூடிய மாதிரி பதில்களை சொல்ல வேண்டி வந்துடுது. இவங்களுக்கும் அதான் விருப்பம். அப்படி ஒன்று சொன்னால் தானே எடுத்து வெட்டி வெட்டி போடலாம். ஆகவே அதை நாங்கள் நிப்பாட்டுவோம்னு டிசைட் பண்ணியிருக்கேன். ஓகே, கன பேர் யோசிப்பீங்கள், நான் இங்கே இந்த இந்த என்னுடைய இந்த அரசியல் பயணம் வந்து தனிப்பட்ட பயணமா அல்லது அரசியல் பயணமாண்டு. இது தனியே தனியே அரசியல் பயணம். எங்களுடைய வடக்கு மாகாண சபையினுடைய தேவைகள் தொடர்பான வடக்கு மாகாண சபைக்கு நாங்கள் ஏதாவது இங்கே நாட்டின் தூதுவர்களையும் நாட்டினுடைய பிரதம முக்கியமான அரசியல் புள்ளிகளையும் வந்து இந்த செங்கன் கண்ட்ரீஸில், அதாவது இந்த யூரோப் கண்ட்ரியில், அதோட வந்து நோர்வே போன்ற சந்திகளில் நாளைக்கும் நீங்கள் பார்க்கலாம். நாளைக்கு நான் மீட் பண்ண ஆள், நாளைக்கு இல்லை நாளண்டைக்கு மீட் பண்ணுற ஆளையும் பார்க்கலாம். ஸோ இவர்களை மீட் பண்ணுறது வந்து முக்கியமான ரீசன் என்னன்னு சொன்னால், தற்சமயம் நாங்கள் அபிவிருத்தி ஒன்றை செய்ய போகணும் என்றால் நெடுக அரசாங்கத்திடம் கையேந்தி கொண்டிருக்கிறது பிரியோசனம் இல்லை. அரசாங்கத்தாலையும் வந்து பெரிய பெரிய கடன்கள் எடுக்கின்ற நேரமும் அவர்கள் எங்களுக்கு யாழ்ப்பாணத்துக்கு எவ்வளோத்தை பிரித்து பித்த பிச்சை போடுவாருன்னு எங்களுக்கு தெரியாது. ஸோ எனக்கு ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்கிறது. நீங்கள் எனக்கு இந்த முறை மாகாண சபையில் வாக்கு போடுவீங்கள். உங்களுக்கு வடக்கு மாகாணத்தை அபிவிருத்தி செய்ய வேணும் என்றால் ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கிறது மக்கள் மீது. ஸோ மக்களுக்கு ஏதாவது செய்யணும் என்ற ஒரு பெரிய பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஒரு நல்ல அரசியல் கலாச்சாரம் ஒன்றை கட்டியெழுப்போம் என்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கிறது. ஸோ அந்த நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு பண உதவி தேவைப்படும். அதாவது வந்து தனிப்பட்ட ரீதியான இல்லை, எங்களுடைய இதை டெவலப் பண்ணுவதற்காக, யாழ்ப்பாணத்தை டெவலப் பண்ணுவதற்காக கடும் அளவில் வந்து பண உதவிகள் தேவைப்படும். இப்போ யாழ்ப்பாணத்தில் சாதாரணமாக ஒரு ரயில்வே ஸ்டேஷன் ஒன்றை கட்டுற என்றால் மில்லியன் கணக்கான பண உதவிகள் தேவைப்படும். அந்த பண உதவிகளை பெற்றுக்கொள்வது மட்டும் முக்கியம் இல்லை, அந்த பண உதவிகளை ஊழல் இல்லாமல் பாதுகாக்க தெரியணும். உங்களுக்கு தெரியும், இதுவரை காலமுமே இப்போ அனுர அரசாங்கத்தை ஊழல் என்று சொல்லி இப்போவும் நாங்கள் குற்றச்சாட்டை ஆரம்பித்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், அந்த முந்நூற்றி இருபத்தி மூணு கண்டெய்னர்ஸ் அதை வந்து பரிசோதனைகள் இன்றி நாட்டுக்குள்ள விட்டது தொடர்பான பிரச்சனைகள் வந்து இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ உங்களை அனுர அரசாங்கத்தை நாங்கள் இப்போ அனுர அரசாங்கம் கூட ஊழல் செய்கிறது என்கிற விமர்சனம் வந்து வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் இந்த அரசியலில் எந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டும் இல்லாமல் இருக்கிறது நான் மட்டும்தான். என்னை ஊழல் குற்றச்சாட்டு செய்ய இயலாது. என்னுடைய தனிப்பட்ட விமர்சனங்களை செய்து பார்த்தார்கள், சரி வரையில சனமெல்லாம் அதை ஏற்றுக்கொள்ள வழிகிட்டு ஓகே அவன் நீங்கள் பேசினா அவன் திருப்பி பேசுவான் தானேடாப்பா என்கிற விதத்துல தான் இப்போது கருத்துகள் வந்து கொண்டிருக்குது. பெரும்பாலான மக்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்கிறார். ஓகே, ஆனால் இப்போ பேசாது எப்போ அவங்களோட கதைக்காது என்று சொல்கிறார் சொல்லி நம்ம பெருதளமான மக்கள். ஆனால் மக்கள் ஓரளவு இப்போது ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள். உங்களுடைய சில்லறைத்தனமான ஒரு சில பேருடைய இந்த டிக்டாக்லையும் யூடியூப்லையும் விமர்சனங்களை கண்டும் காணாமல் விட்டு போட்டு போ என்கின்ற அடிப்படையில் கூட மக்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த இதுகள் எல்லாத்தையும் நான் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுகிறது என்றால், இவர்கள் எடுத்த இந்த இந்த முயற்சியும் வே வேஸ்ட் ஆயிட்டு, அதாவது வந்து தனிப்பட்ட வாழ்க்கையை விமர்சித்து இவருங்கட சமூகத்துக்கு சரியில்லை என்று சொல்ல பார்த்தார்கள், சரி வரையில. இவருடைய வாய் பிரச்சனை என்று சொல்ல பார்த்தார்கள். அதை கூட இப்போ புலம்பெயர் நாட்டில் இருக்கிற எத்தனையோ சமூகங்கள் இருக்கிற எத்தனையோ உறவுகள் கொடுக்கத்தாண்டா வேணும் உங்களுக்கு, உங்கள் உங்கள் இந்த மாதிரியான காவாலிகளுக்கு கொடுக்கத்தான் வேணும் என்கிறது அடிப்படையில் தான் தொலைபேசியில் அழைப்படுத்தி சொல்லி கொண்டிருக்கிறார்கள். நீ தான் இவங்களுக்கு சரி, நீ தான் இவங்களுக்கு கொடுக்கறதுக்கு சரி, வேற வழியில் அவங்களுக்கு கொடுக்கத்தான் வேணும். இதை விட கேவலமாக நாங்கள் பேச ஆசைப்படுறோம், என்ன நாங்கள் பேசினா திருப்பி எங்களை டார்கெட் பண்ணுவாங்க, நீ தான்டா சரி குடு குடு என்கின்ற அடிப்படையில் தான் முடிஞ்ச வரைக்கும் இவருக்கு நல்லா குடு என்கின்ற அடிப்படையில் தான் இப்போ பொதுமக்கள் கருத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அப்படியான சந்தர்ப்பத்தில் இப்போ இவர்கள் எங்களுடைய ஒவ்வொரு ஒரு கட்சிகளும் வந்து அர்ச்சுனாவை எப்படியாவது இந்த மாகாண சபை தேர்தலில் ஒதுக்கினா தான் வெல்லலாம் என்கிற நிலைமை ஒன்று இருக்குது. ஸோ எப்படியாவது மாகாண சபை தேர்தலில் அர்ச்சுனாவை வென்றிடுவோம் என்கின்ற அடிப்படையில் இவர்கள் ட்ரை பண்ணியிருக்கிறார்கள். ஆனால் அது சரி வரையில. ஸோ ஊழல் இப்போ உங்கள் எங்கண்ட நாட்டில் இருக்கிற பெரிய பிரச்சனை வந்து இந்த ஊழல். ஊழலை அழிக்கிறோம் என்று சொல்லி வந்த என்பிபி அரசாங்கம் கூட நம்ம ஊழலை வந்து அழிக்கல, அதான் பிரச்சனை. அதாவது வடக்கு மாகாணத்தில் என்பிபி அரசாங்கம் தான் முழு ஊழல்கள். உங்களுக்கு மானாதி பிரதீபன் தெரியும், அரசாங்க அதிபர் முழு ஊழல்வாதி என்று சொல்லி கவர்னர் அவர்களே கடிதம் அடித்திருக்கின்ற கடிதத்தை கூட நான் உங்களுக்கு பாராளுமன்றத்தில் சமர்ப்பிச்சிருக்கிறேன். அதாவது வந்து எங்களுடைய பிரதீபன், மானா பிரதீபன் ஒரு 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 ஊழல்வாதி, இவரை நீங்கள் அனுப்பலை என்று சொன்னால் வந்து வடக்கு மாகாணத்தில் மக்கள் வந்து நிம்மதியாக வாழ இயலாது, கிளீன் ஸ்ரீலங்கா இருக்காது என்று சொல்லி கூட எங்களுடைய ஆளுநர் கடிதம் அடிச்சிருக்கிறார். அதே நேரம் இவருக்கு பிரதீபன் அவர்களுக்கு கோப்பாயில் நடக்கும்போது நடந்த விசாரணைகள், முல்லைத்தீவில் நடந்த விசாரணைகள், அதுக்கு பிறகு என்னுடைய ட்ரெயின் வருதுன்னு நினைக்கிறேன். அதே நேரத்தில் அங்கே முல்லைத்தீவு, கோப்பாய், மாந்தைகளில் நடந்த விசாரணைகள் தொடர்பாக கதைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இப்போது இருக்கிற பெரிய பிரச்சனை என்று சொன்னால் யார் அர்ச்சுனாவுக்கு, அதாவது வந்து அர்ஜுனாவை எப்படியாவது பேரை கெடுக்க யாரால் முடியும் என்று தான் ட்ரை பண்ணுகிறார்கள். அது முடியலை. ட்ரெயின் வந்துட்டு ட்ரெயினுக்குள்ள இருந்து மிச்சத்தை போகிறது. என்னென்னால் அவர்களுடைய முக்கியமான பிரச்சனை என்னவாக இருக்கின்றால், இப்போ அர்ஜுனாவை எப்படியாவது பாராளுமன்ற இந்த பாராளுமன்றத்தில் இது மட்டுமல்ல, இந்த அரசியலில் இருந்தே விலத்தில்லாமல் ட்ரை பண்ணுகிறார்கள். ஸோ அதுக்கு இவை எடுக்கிற மேக்சிமம் இதுதான். நான் கதைக்கின்ற ஒவ்வொரு வசனங்களையும் பிழைப்பிடித்துக் கொள்கிறது. மேக்சிமம் ட்ரை பண்ணுகிறார்கள். பார்ப்போம் எந்த அளவுக்கு இவர்களால் முடிகிறது என்று பார்ப்போம். நாங்களும் போராடுவோம். ஆனால் என்னுடைய வசனங்களையும் கதைக்கிற விடயங்களையும் ஒரு பெருமளவான மாற்றத்தை எதிர்வர்ற காலங்களில் நீங்கள் பார்க்கலாம். தனிப்பட்டவர்களை கூட விமர்சிக்காமல் கடந்து போகிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா.
அர்ஜுனா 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 அர்ஜுனா. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா, மக்களின் நெஞ்சில் நின்றவன் நீயடா. அர்ஜுனா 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 அர்ஜுனா, தலைவனின் பிள்ளை நீயடா. உன் குரலில் இரத்தம் கொதிக்குது, நீதி நிமிருது. மக்கள் துன்பம் சொன்னா நீயே தீர்வடா, நிமிர்ந்து நிற்கும் தமிழன் உன் ரத்தத்தில் தீயடா. மக்களுக்காக வைத்தியம் செய்தவன் பல பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்ய அரசியல் வந்த அந்த நிமிடம் தொடங்கி பாராளுமன்றத்தில் புலி கத்தி எழுந்தது. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா.
புயலை போல பேசும், தீயை போல ஏறும் மக்களின் சத்தம் நீயடா. பாராளுமன்றத்தில் தமிழ் புலியடா, உன் பேச்சினால் பலர் வலை தேடும் எலியடா. அசையாத தைரியம் உன் நெஞ்சில் எழுதப்பட்டது. வாழ்க்கையொரு வாழ், நீதான் அதன் முனை. மனதில் மின்னல், குரலில் சக்தி, நீதிக்கு நடக்கும் தமிழ் மரம் நீ. எதிரிகள் வந்தாலும் தாழ்வில்லை. உன் பெயர் சொல்லும் போது மார்பு நிவருது. மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான். உன்மேல் வந்த பழியடா, அது வந்து பறந்தது தூசடா.
சண்டை இருப்பது மட்டுமல்ல,
சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும், ஆனா நீ சொல்லும் வரை நீதியே நிலைக்கும். நீதான் ஒளி, நீதான் வழி, தமிழனின் இதயத்தில் தீ மூட்டும் கழுகு நீ.
அர்ஜுனா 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 அர்ஜுனா.
தலைவனின் பிள்ளை நீ.
படுகொலை உங்கள் சார்பாக.